ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எவ்ரிடே லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கிச்சன் டவலெல்லாம் நம்ம என்ன தான் வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். அதில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்ததாக பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது நம்ம சேர்த்த உடனே நல்லா பொங்கி வரும். அப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சோப் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த kitchen towel வந்து சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வச்சிடலாம். நீங்கள் அடிக்கடி கிச்சன் டவலை க்ளீன் பண்ணி வச்சுருவீங்க அப்படின்னா சுடுதண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு சோப் பவுடர் மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். அந்த டவலில் நிறைய எண்ணெய் தொடச்ச கரை, மஞ்சள் கரை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த டவலில் இருக்கிற அத்தனை அழுக்கும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதில் இருக்கிற அந்த ஆயில், அந்த மஞ்சள் கரை எல்லாமே வந்துட்டு நமக்கு போயிடும். நம்ம ஜஸ்ட்டு சோப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்தால் போதும், நீட்டாக க்ளீனாக ஆயிரும். மேக்ஸிமம் இந்த கட்டிங் போர்டில் நம்ம வெஜ்ஜெல்லாம் கட் பண்ணி முடிச்சதும் பார்த்திங்கன்னா சோப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அப்படியே டேப்பில் ரன்னிங் வாட்டரில் அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தான் சோப் போட்டு வாஷ் பண்ணாலுமே அதில் நிறைய பாக்டீரியாஸ் வந்து இருக்கும். நம்ம ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கட்டிங் போர்டில் கொஞ்சமாக தூளுப்பு தூவிட்டு ஒரு ஹாஃப் லெமன் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எந்த ஒரு சோப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். அந்த கட்டிங் போர்டில் எந்த ஒரு வளவளப்பே இல்லாமல் நீட்டாக க்ளீன் ஆயிரும். இந்த சீப்பெல்லாம் நம்ம என்ன தான் அடிக்கடி வாஷ் பண்ணி வச்சாலுமே அது சீக்கிரமாக அழுக்காயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற அந்த குப்பையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு டால்கம் பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். அதை இந்த சீப்பில் இந்த மாதிரி நல்லா அடிச்சு விட்டுக்கோங்க. ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பவுடர் வச்சு நல்லா சீப்பை தேய்ச்சி விட்டிங்கனாலே அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அந்த சீப்பில் இருக்கிற எண்ணெய், அழுக்கு இது எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். நீங்கள் எந்த ஒரு சோப் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமனெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த லெமனுக்கு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்துட்டு அதை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பவுலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பேட் ஸ்மெல் இருந்தாலுமே அது கண்டிப்பாக வரவே வராது, போயிடும். லெமனை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த எண்ணெய் பாட்டிலில் எண்ணெய் ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சில டைம் இந்த ஃபனல் இருக்காது, இல்லை அதை தேடுறதே ரொம்ப வேலையாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த எண்ணெய் பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்பூன் வந்து வச்சுக்கிறேன். ஸ்பூனை நான் திருப்பி வச்சுக்கிறேன். இப்போது அந்த ஸ்பூன் மேலே நம்ம இப்படி எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் டேரெக்டாக வந்து நமக்கு உள்ளே போயிடும், வெளியில் எங்கேயுமே வந்து சிந்தாது. ஃபனல் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில டைம் ட்ராவலுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஆசை ஆசையாக வளர்த்தின செடியெல்லாம் நிறையா இருக்கும். அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள் இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு சின்ன பாட்டில் வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் சின்னதாக ஒரு ஆணி வந்து எடுத்துக்கிறேன். இது சும்மா வெயிட்டுக்காக தான். இப்போது அந்த ஆணியில் ஒரு உள்ள நூல் வந்து எடுத்து கட்டிக்கிட்டேன். கட்டிட்டு அந்த பாட்டிலில் இந்த ஆணியை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ அந்த பாட்டிலில் நம்ம தண்ணி வந்து நிரப்பிக்கலாம். தண்ணியை நிரப்பிட்டு அந்த நூலில் இன்னொரு சைடு வந்து நான் ஒரு குச்சி வந்து எடுத்துக்கிறேன். அந்த குச்சியில் இந்த நூல் வந்து இப்படி கட்டிக்கலாம். கட்டிட்டு இப்போ நம்ம அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம செடி எங்கே இருக்கோ அந்த செடிக்கிட்ட இந்த பாட்டிலை கொண்டு போய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த உள்ள நூல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக நம்ம தண்ணியால் நனைச்சிடலாம். நனைச்சிட்டு அந்த குச்சி எடுத்துகிட்டு அந்த செடிக்குள்ளே இந்த மாதிரி நட்டு வச்சிடணும். இப்போது அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செடிக்குள்ளே போயிட்டே இருக்கும். அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது அந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணி வந்து நமக்கு குறைஞ்சிட்டே வரும். நம்ம அவசரமாக வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்டைம் இந்த குட்டி குட்டி செயின் எல்லாம் பார்த்திங்கன்னா சிக்கு போட்டுக்கும், அதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டால்கம் பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். அது கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கவரிங் செயின், கோல்டு செயின் எல்லாத்துக்குமே வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஃப்ளாஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ, காஃபி இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய கறைகள் வந்து அப்படியே இருக்கும். நம்ம ஸ்க்ரப்பர் வந்து வச்சு யூஸ் பண்ணவே கூடாது, அந்த ஃப்ளாஸ்க் வந்து போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், சுடு தண்ணி மட்டும் போட்டு அப்படியே வாஷ் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி டைமில் அதில் கறை அப்படியே இருக்கும். அந்த கறையெல்லாம் போக்குறதுக்காக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃப்ளாஸ்கில் வந்து உள்ளே நிறைய அழுக்கு வந்து இருக்குது. இப்போது அந்த பாட்டிலில் நான் முக்கால்வாசி அளவுக்கு சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அது கூட பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஹாஃப் லெமன் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம லெமன் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா பொங்கி வரும்.
அதனால தான் நம்ம முக்கால் வாசிக்கிட்ட மட்டும் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். மூடி போட்டு டைட்டாக மூட வேண்டாம், அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் இந்த தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். அந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க, கீழே எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ நான் வந்து ஒரு ப்ரஷ் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்க்ரப்பர் எதுவுமே இதில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் ப்ரஷ் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். உள்ளே வந்துட்டு நமக்கு இந்த ப்ரஷ் வந்து எட்டலை, அதனால் இந்த மைகூதியில் இந்த ப்ரஷ்ஷை வந்து ரப்பர் பேண்டு போட்டு அதுக்கப்புறமா நான் நல்லா லைட்டாக தான் தேய்ச்சி எடுக்கிறேன். அப்படி தேய்ச்சி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அழுக்கு ரொம்ப சீக்கிரமாக ரிமூவ் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போது அந்த தண்ணியை வச்சு அந்த ஃப்ளாஸ்க் மூடி இருக்குது பார்த்திங்களா, அதையும் நல்லா ப்ரஷ்ஷால் தேய்ச்சி விட்டுக்கலாம். அந்த மூடியை நம்ம அப்படியே மூடி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உள்ளே பார்த்திங்கன்னா துளி கூட கரையே இருக்காது. இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே நீட்டாக க்ளீனாக வந்துட்டு ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் மொபைல் சார்ஜரெல்லாம் கொண்டுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சுருட்டி ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது அது ஈஸியாக வந்து சிக்கல் விழுந்துடும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சார்ஜரை இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கேட்ச் கிளிப் வந்து இருக்குது பார்த்திங்களா, அது இந்த மாதிரி நல்லா கிளிப் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஹேண்ட்பேக்கில் போடும்போது சிக்கல் விழுகவே விழுகாது, நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.